வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக we are குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
வனத்துக்கு அழகு
பசுமை,
வார்த்தைக்கு அழகு குளத்துக்கு அழகு
இனிமை, தாமரை நம் முகத்துக்கு அழகு புன்னகை.
வனத்துக்கு அழகு வார்த்தைக்கு அழகு குளத்துக்கு அழகு
பசுமை, இனிமை, தாமரை நம் முகத்துக்கு அழகு புன்னகை.
சிரிக்க தெரிந்தால் போதும்.
வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் பிவிஎன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் மாடப்புறா திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாடப்புறா திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாடப்புறா திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை பிளாசா, பாரத், மகாலட்சுமி, லிபர்டி மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் மாடப்புறா திரைப்படம். மாடப்புறா திரைப்படத்தின் இடம்பெற்ற பாடல்கள் எட்டு பாடல்கள். மாடப்புறா திரைப்படத்தின் ரீல் பதினாறு ரீல். மாடப்புறா திரையில் இயங்கும் நேரம் நூத்தி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். பிவிஎன் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாடப்புறா திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் M G R, M R Radha, M N Nambiar, T K Balachandran, Gundumani, Karikol Raj, Azhagiri, Kamatchi, Natarajan, Dharmalingam. P V N production தயாரிப்பில் உருவான மாடப்புறா திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் Abhinaya Saraswathi P Sarojadevi, K Vasanthi, Gemini Chandra, Seethalakshmi, Padma, Devaki, Kalaimathi, Aruna, R Vasantha, P Vasantha மற்றும் பலர் நடிச்சிருக்கிறார்கள் மாடப்புறா திரைப்படத்தில்.
மாடப்புறா திரைப்படத்தின் பாடல்கள் மருதகாசி, மாடப்புறா திரைப்படத்தின் கதை வசனம் திலகம் நாராயணசாமி, மாடப்புறா திரைப்படத்தின் இசை கே வி மகாதேவன், மாடப்புறா திரைப்படத்தின் சண்டை பயிற்சி ஷியாம் சுந்தர், மாடப்புறா திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளம் மெஜஸ்டிக் ஸ்டுடியோ, மாடப்புறா திரைப்படத்தின் தயாரிப்பு பேவியன் பிலிம்ஸ் வள்ளி நாயகம், மாடப்புறா திரைப்படத்தின் டைரக்ஷன் எஸ் ஏ சுப்பராமன். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாடப்புறா திரைப்படத்தினை தயாரித்த பேவியன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்திற்கும் மாடப்புறா திரைப்படத்தை விநியோகித்த விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மாடப்புறா திரைப்படத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாடப்புறா திரைப்படத்தினை அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் மாடப்புறா திரைப்படத்தை திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாடப்புறா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன நாள் முதல் திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் திருவுருவ கட்டவுட் அமைத்து மாபெரும் பாலாபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் உள்ளும் வெளியும் ஆரவாரம் செய்து செய்து வரும் திரையிட்ட இடங்களெல்லாம் ஆரவாரம் செய்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாடப்புறா திரைப்படத்தின் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் புகழ் திரையரங்கில் கொண்டாடி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். மக்கள் திலகம் திரைப்பயண கமெண்டில் தங்களுடைய செல்ஃப் கைபேசி எண்ணை பதிவிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் பக்தர்கள் தங்களுடைய கைபேசி எண்ணை பதிவிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைவரையும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்களையும்.
சிரிக்க தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
சிரிக்க தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது நம்மை ஒரு போதும். சிரிக்க தெரிந்தால் போதும்.
வனத்துக்கு.